ஓகே,
11 நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல்வர் வந்து சந்திக்காத காரணம் என்னவாக இருக்கு?
அது நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணுங்க, ஆளுங்கட்சிகிட்ட தான் நீங்க கேட்கணும். ஏன் வந்து இதுவரைக்கும் முதல்வர் வந்து சந்திக்கவில்லை அப்படின்ற கேள்வியை நீங்க ஆளும் தரப்பு கிட்ட தான் கேட்கணும். இப்ப ரிப்பன் பில்டிங் இருக்கு, உள்ள மேயர் பிரியா இருக்காங்க, அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. வராங்க பேசுறாங்களே காண்டி அவங்க கோரிக்கை இது வரைக்கும் நிறைவேற்றலை. இன்னையோட 11 நாள் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. மனிதாபிமானத்தின் அடிப்படையில இரவானால் மழை வருவதற்காக நிச்சயமாக அவங்களுக்கு செவிசாய்த்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி இந்த அரசு உடனடியாக ஏற்படுத்தணும். இல்லைன்னா இது எல்லா கட்சியும் சேர்ந்து இந்த போராட்டம் இன்னும் பெரிய லெவல்ல தான் போகும். ஏழைகளுக்கு இந்த அரசு துணை நிற்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிறைய வந்து நம்ம
இல்லை, அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது உண்மைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதனால அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி அந்த புக் எடுத்து பார்த்தோம்னா அது தெரிஞ்சிடும். கொடுத்ததை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த பேர்ட்டையும் நான் பேசிட்டு தான் வரேன். அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தபடி நிறைவேற்றி எங்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் வேணுங்கிறாங்க. அவங்க வேலை தான் வேணுன்றாங்க, வேற ஒன்றும் கேட்கல. அதே மாதிரி அவங்களுடைய பழைய சம்பளம் என்னவோ 23,000 அவங்க தரணும்னு கேட்குறாங்க. இது நியாயமான ஒரு கோரிக்கை தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.